Hi Friends, இன்னைக்கு வந்து நம்ம கொடுவா மீன் குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
hi.
அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். சட்டி ஏற்கனவே காஞ்சிருச்சு. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனோடனையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம்.
மீன் குழம்புனாலே வெந்தயம் தான்.
எஸ், வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லை வந்து நசுக்கி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
நெடி எடுத்துரி.
இது கூட லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
கொடுவா மீன் குழம்பு உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மாசாக இருக்கும்.
கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கணும், வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயம் தக்காளியை ரெண்டு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், தக்காளியை சேர்த்துடலாம்.
ரெண்டு பெரிய வெங்காயத்து. ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் லைட்டாக மூளை குழம்பு இருக்கா. ஆ, இது நல்லா வதங்கணுமா?
இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி வ நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி எடுத்தாரு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து இப்போ நம்ம மசாலா செஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மீன் குழம்பு பவுட்ரு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள்.
டப்போட கமுத்துட்டா
அதான் ஒன்றரை ஸ்பூன் தான் இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு இது கூட நம்ம புளி தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஒரு லெமன் சைஸுக்கு கரைச்ச புளியை வந்து உள்ளே ஊற்றிடலாம். இது பத்தாது, நான் கொஞ்சமாக தான் கரைச்சி வச்சிருந்தேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன்.
நல்லா கொதிக்கணுமா?
இப்போ நல்லா கொதிச்சோடனே நம்ம வந்து மீன் சேர்க்க போகிறோம். நல்லா கொதி வரட்டும்.
ம்.
நம்மளோட நல்லா நம்மளோட மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இதோட நம்ம வந்து வாவல் மீனை வந்து சேர்த்து விடலாம். ஒவ்வொன்றா உள்ளே இறக்கி விடலாம். அவ்வளோதான். மீன் மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ நம்ம கொதிச்ச மாதிரி கொதிச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய சுவையான வாவல் மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.